ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், அதாவது இன்றைக்கி Vijay Sethupathi அவரோட எபிசோடு எப்படி போச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப மொக்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த வாரம் வந்துட்டு இந்த ஸ்கூல் டாஸ்க்கு எப்படி போச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் எல்லாருக்கும் என்னென்ன கேரக்டர் கொடுத்தாங்க, விஜய் பார்வதிக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாங்க, மற்ற கேரக்டரில் என்னென்ன வேலை செஞ்சாங்க, எத்தனை பேர் மிச்சர் சாப்பிட்டாங்க, அதில் வந்துட்டு மிச்சர் சாப்பிட்ட ரம்யாவுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக கொடுத்து, அதுக்கப்புறம் Vijay Sethupathi நேற்று வந்து கூப்பிட்டு அங்கே என்ன நாட்டி இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க, அவங்கள போய் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை மாற்றி வியானா கொடுத்தார். கரெக்டுங்களா? இப்போ என்னென்னா, சரி இவங்களோட அந்த ஒரு உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, இதில் வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு கையில் அடிப்பட்டது தான் உண்மை தான், ஆனால் அது பெரிய அடி கிடையாது, நான் வேணும்ட்டு பழி வாங்கணும்னு சொன்னோன்னே நேற்று விஜே பார்வதி அவ்வளோ கதறி அழுதுருப்பாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கப்புறமும் சரி இந்த பொண்ணு அப்போ எவ்வளோ பண்ண, அந்த பொண்ணு பண்ண விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மக்களுக்கு தெரியுது. அந்த பொண்ணு இந்த வாரம் முழுக்க என்னென்ன பண்ணாங்க, எத்தனை நாள் தூங்கலை, எவ்வளோ மைண்ட் அப்செட்டாக இருந்தாங்க, எவ்வளோ ப்ரெஷரு, வேலை செய், அதாவது கிச்சனில் இருந்த அனுபவமும் கிடையாது, சமைச்ச அனுபவமும் கிடையாது, இருந்தாலும் கேட்டு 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 எல்லாருக்கும் செஞ்சு எத்தனை பேர் கலாய்ச்சி அப்பையும் குழந்தைகளா அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிப்ரெஷன். இவ்வளோ விஷயங்களும் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அதை பாராட்டக்கூட மனசு இல்லைன்னா நீங்கள் என்ன நடத்துறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சத்தியமாக புரியல. இந்த வாரம் முழுக்க மற்றவங்களுக்கு என்ன இருந்துச்சு, ஃப்ரீயாக வந்து திங்க் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக இருந்து திங்க் பண்ணுறாங்க. என்ன திங்க் பண்ணுறாங்க, இந்த பொண்ணை எப்படி கலாய்க்கலாம், எப்படி ஓட்டலாம். அதே மாதிரி எல்லாருமே வந்துட்டு என்ன சொன்னாங்க நேற்று, நீங்கள் யாரை வந்து அதிகப்படியாக காயப்படுத்த அதாவது கலாய்ச்சிங்க அப்படின்னா எல்லாரும் மேக்ஸிமம் வார்டனாக தான் சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த பொண்ணு ஸ்பேஸும் கொடுத்துருக்கு. நீங்கள் ஏன்னா அங்கே நம்ம வந்துட்டு மூஞ்ச காமிச்சு அவங்கள வந்து கட்டுப்படுத்தக்கூடாது, நம்ம வேலை செய்து செஞ்சுட்டே இருப்போம், அவங்களுக்கும் நம்ம ரிப்ளை கொடுத்துட்டே இருப்போம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ராங்க்லலாம் வந்துட்டு முடியை கட் பண்ணுற மாதிரி ப்ராங்க், எவ்வளோ விஷயங்கள், ஒரு சின்ன பாராட்டு கூட கொடுக்காம ஒரு குறும்படத்தை போடுறாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த குறும்படத்தை பார்த்தோன்னே நான் கூட வந்துட்டு இதோட பட்ட கஷ்டங்களை தான் வந்துட்டு காமிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சா கேலி குத்தாக்கிட்டாங்க. என்னங்க நடக்குது இது? ஒருத்தங்க வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவங்க அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அவ்வளோ பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அந்த வந்த வழியிலையும் தனியாளாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அதை உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியல, அதை அப்ரி அப்ரிஷியேட் பண்ண முடியல. ஆனால் உங்களுக்கு அந்த குறும்படம் வந்துட்டு போட்டு கலாய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க. இது வரைக்கும் எவ்வளோ தப்புகள் இந்த Bigboss வீட்டுக்குள்ள நடந்திருக்கு, அதுக்கு ஒரு குறும்படம் போட்டிருப்பீங்களா நீங்கள்? ஒன்றே ஒன்று விஜய் பார்வதிக்காக வேறு வழியே இல்லாமல் வெளியில் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆனாலும் போட்டிங்க. வேறு எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு, நம்மளாம் எதிர்பார்த்துருக்கோம், அதுக்கெல்லாம் வந்து வாய் வார்த்தையில சொல்லி அமுச்சு விட்டாச்சு, ஒரு சில விஷயங்களை கேட்குறதே கிடையாது. ஆனால் இன்றைக்கி ஒரு குறும்படம் போட்டிருக்காங்க, இதுதான் ரெண்டாவது குறும்படம். அதாவது Vijay Sethupathi வந்து எனக்கு தெரிஞ்சு இதை சரி ஒழுங்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா காமெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ரொம்ப டோட்டல் டிசப்பாயின்மெண்ட்டுங்க. அந்த பொண்ணோட வலி உங்களுக்கு காமெடியாக இருக்கா? என்ன இது? ஏ சத்தியமாக எனக்கு வந்துட்டு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. ஏதாவது ஒரு அதாவது அந்த பொண்ணு ஒரு இடத்துல வந்து அலற மாதிரி இருக்குது, உடனே அந்த இது வந்து அதில் விழுந்துருச்சு. சபரி அங்கேருந்து பார்க்குறாரு, அந்த இதை கழுவாமல் போடுற அந்த மாதிரி. அதாவது இந்த அம்மாவோட நெகட்டிவே காமிக்கிறாங்க. இதுலேயும் Vijay Sethupathi தான் சொல்கிறாரு, இவ்வளோ நாளாக உங்கள் பேச்சில் மட்டும் தான் வஞ்ச வெஞ்சன்ஸ் பார்த்தோம், இன்றைக்கி சமையலில் பார்த்தோமா. அப்போ அந்த பொண்ணு வேணும்ட்டு பண்ணுச்சா? அட பாவிடா, இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. நீங்கள் அதாவது ப்ரைஸ் பண்ண உங்களுக்கு வந்து மனசே வராது. ஆனால் அந்த பொண்ணை வச்சு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுவீங்க, அந்த பொண்ணை வார்டனாக போட்டு அங்கே கண்டிப்பாக ஒரு பிரச்சனை, அந்த பொண்ணு அதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ப்ரைஸ் பண்ண மாட்டீங்க, திரும்ப திரும்ப அந்த பொண்ணை கலாய்ச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆ பார்க்குற ரசிகர்களுக்கு எவ்வளோ காண்டாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். குறிப்பாக விஜய் பார்வதி ரசிகர்கள்லாம் ரொம்ப மன வளர்ச்சி. அந்த பொண்ணுக்கு இருக்கோ இல்லையோ, அந்த பொண்ணு கண்டிப்பாக இருக்கும், ஆனால் அதை கடந்து வந்துடுது. ஆனால் ரசிகர்கள் போடுற பாடு இருக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. அதாவது அந்த பொண்ணை எல்லாருக்குமே ரொம்ப இழிச்சவாயாக பார்க்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. எல்லாரையும் வந்து பார்க்குற மாதிரி தான் இந்த பொண்ணையும் பார்க்கணும். இந்த பொண்ணுக்கிட்ட கண்டென்ட் மட்டும் நீங்கள் வாங்கிப்பீங்க, ஆனால் அந்த பொண்ணை கலாய்க்கிற நோக்கத்தோடு நீங்கள் பண்ணுவீங்கன்னா இது என்ன இது இது கடைசியில் அது திவாகரை அப்படியே கைட்டி விட்ட மாதிரி, பிரவீன் ராஜா கைட்டி விட்ட மாதிரி இந்த பொண்ணு கைட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இதை நான் டோட்டலாக டிசப்பாயின்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு பொண்ணு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கு, அந்த பண்ண விஷயத்தை அப்ரிஷியேட் கூட பண்ண முடியல, அதை கேலி குத்தாக்கி எல்லாருமே சிரிக்கிற மாதிரி பண்ணீங்க பார்த்தீங்களா, ரொம்ப டிசப்பாயின்ட். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் ரொம்ப டிசப்பாயின்ட் பண்ணிருக்கேன். பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் நண்பர்களே.